அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் வணக்கங்களும் நல்லாசிகளும். இலங்கை திருநாட்டிலே கொழும்பு பம்பலப்பிட்டி கதிரேசன் மண்டபத்திலே இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி அவருடைய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அவர் ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆரம்ப காலத்தில் நானும் அவருடைய பட்டிமன்றங்களை ரசித்திருக்கிறேன். காலப்போக்கில் அவருடைய பேச்சுகள் பிற மதங்களை சாடுகின்ற வகையிலும் மத நம்பிக்கைகளை மத வழிபாடுகளை இழிவுபடுத்துகின்ற வகையிலும் பொதுவாக இந்து மதத்தை, இந்து மதத்தினுடைய கலாச்சார நிகழ்வுகளை இழிவுபடுத்துகிற வகையிலே, இந்து மக்களுடைய மனதை வேதனை அடைகின்ற வகையிலே அவருடைய பேச்சுகள் சென்று கொண்டிருக்கிறது. பணத்துக்காக இவ்வாறான பட்டிமன்றங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. அவ்வாறான நமது சமயத்தையும் கலாச்சார வழிபாடுகளையும் சமய விழுமியங்களையும் கேலியாக கிண்டல் செய்து இந்த பட்டிமன்றங்களிலும் ஏனைய மேடை பேச்சுகளிலும் இவ்வாறான இந்து மக்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையிலே இழிவாக நடந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய நிகழ்வு நடைபெறுவதற்கு அனைத்து சைவ மக்களும் இந்து மக்களும் அனைத்து அமைப்புகளும் தங்களுடைய எதிர்ப்புகளை, கண்டனங்களை, கண்டன ஆர்ப்பாட்டங்களை தெரிவிக்க வேண்டும். அந்த வகையிலே சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பிலும் நாம் அதனை வன்மையாக கண்டிக்கிறோம். இவ்வாறானவருடைய நிகழ்வுகள் இங்கு நடைபெறக்கூடாது. அதன் மூலமாக பணங்கள் சேர்த்து பாடசாலை நிதிகளுக்கு அதனை பயன்படுத்துவதற்கு இவ்வாறான சமயத்தை, கலாச்சார விழுமியங்களை, பண்பாட்டு விழுமியங்களை இழிவுபடுத்துகின்றவருடைய பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதனை மனவேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற அனைவரும் வெற்றி பெற எல்லாம் வல்ல காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனை பிரார்த்தித்து அனைவருக்கும் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறேன். வணக்கம்.